அனைவருக்கும் வணக்கம். ஷாய்மதி அக்குபங்சர்லேருந்து சுமதி. காந்த சிகிச்சை மேக்னட்டோ தெரப்பி. இந்த தெரப்பி, அதாவது இந்த சிகிச்சை மாற்று முறை மருத்துவத்துறையில் காந்தம் வைத்து நம்மளுடைய உடலில் கழிவு நீக்கம், அதாவது உடலில் தேவையற்ற கழிவுகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நீக்கிறதுக்கும் உடலில் வெப்பநிலையை வந்து சீர்படுத்தவும் வலிகளை வந்து குறைக்கவும் இந்த மேக்னட்டோ தெரப்பி வந்து பயன்படுத்துகிறோம். அதே போல் காந்த நீர் சிகிச்சை இருக்குது. அது மாதிரி நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னாலும் சிகிச்சை வேணும் அப்படின்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த காந்த சிகிச்சை, அதாவது வட துருவம் தென் துருவம் வச்சு நம்ம செய்வோம். மேக்னட்டோ தெரப்பியில் நிறைய வந்து மேக்னெட் பிரேஸ்லெட், மேக்னெட் செயின், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஹை பவர் மேக்னட்ஸ் இதெல்லாம் இருக்குது. வெயிட் ரிடக்ஷனுக்கு, உடலில் வெப்ப ஆற்றலை வந்து அதிகரிக்கிறதுக்கு, அதே போல் நம்மளுடைய உடலில் தேவையற்ற கழிவுகளை நீக்கிறதுக்கு இந்த மாதிரி சிகிச்சை முறைகள் வந்து இருக்குது. தலைவலி, முட்டி வலி, இந்த மாதிரி வலிகளுக்கும் ஒரு சிறந்த நிவாரணம் வந்து கிடைக்கும். இது வந்து முறையாக கற்றுக்கணும் அப்படின்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதற்கான மருத்துவம் தேவைப்பட்டாலும் எங்களுடைய ஷாய்மதி அக்குபங்சரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த காந்தங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆன்லைன்லேயே கிடைக்குது. ஆனால் இதை பற்றி பயிற்சி தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. கர்ப்பகாலத்தில் இருக்கவங்களும் வந்து இதை வந்து அந்தளவுக்கு பயன்படுத்தக்கூடாது. முறையாக கற்றவங்க கிட்ட ஆலோசனை பெற்ற பின் சிகிச்சை அளிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இதை வந்து முறையாக கற்றுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய அருகில் இருக்க காந்த சிகிச்சை, அதாவது மாற்று மருத்துவத்துறையினரை வந்து அன்னைக்கு நீங்கள் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நம்மளுடைய காந்த சிகிச்சை நீர் பற்றிய விவரம் அடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் இது போன்று நிறைய பயனுள்ள தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.